ஒரு பிரம்மாண்டமான குளம் நீர்த்தொட்டி மெதுவாக வற்றிக் கொண்டிருந்தது. அங்கிருந்த மீன்கள் கவலையுடன் இருந்தன. அந்த குளத்தில் ஒரு கொக்கு வாழ்ந்து வந்தது. கொக்கு வயது முதிர்ந்து போயிருந்தது. வேட்டையாடும் திறன் குறைந்துவிட்டதால் அது ஒரு தந்திரத்தை நினைத்துக் கொண்டது. கொக்கு குளத்தருகே நின்று ஆழ்ந்த சிந்தனையுடன் இருந்தது. என்ன செய்வது எனப் பாடுபட்டது. மீன்கள் இதைப் பார்த்து, என்ன ஆயிற்று கொக்கு அண்ணா என்று கேட்டன. கொக்கு தனது அலகை மெதுவாகச் சுத்தி, இந்தக் குளம் விரைவில் வற்றிவிடும். நீங்கள் அனைவரும் ஆபத்தில் இருக்கிறீர்கள் என்று சொன்னது. மீன்கள் பயந்துவிட்டன. ஐயோ, அப்போ எங்கே செல்லலாம் என்று ஒரு பெரிய மீன் கேட்டது. கொக்கு உடனே, நான் ஒரு அழகான பெரிய குளத்தை கண்டுபிடித்துள்ளேன். நீங்கள் அனைவரும் அங்கே சென்றால் பாதுகாப்பாக இருப்பீர்கள். ஒவ்வொரு நாளும் நான் உங்களை அங்கே கொண்டு சென்று விடுவேன் என்று கூறியது. ஆனால் அது குளத்திற்குப் போகவில்லை. அது ஒரு ரகசிய இடத்திற்குச் சென்று அந்த மீனைச் சாப்பிட்டது. நண்டு கொக்கின் செயல்களை கவனித்தது. ஏதோ சந்தேகம் என்றது போல் பார்த்தது. கொக்கு மீன்களை அழைத்துச் செல்கிறது, ஆனால் யாரும் திரும்பி வரவில்லையே என்று அது யோசித்தது. நண்டு கொக்கிடம் சென்று, நானும் அந்த பெரிய குளத்திற்கு செல்ல விரும்புகிறேன் என்றது. கொக்கு சற்றே திகைத்தது. ஆனால் வேறு வழியில்லாமல் அது நண்டை அலகில் பிடித்து பறக்கத் தொடங்கியது. கொக்கு தனது ரகசிய இடத்திற்கு பறந்தது. இப்போது உன்னை பார்த்துக் கொள்கிறேன் என்று நண்டு கூறியது. அந்த நண்டு தனது கூர்மையான கடிதோலைக் கொண்டு கொக்கின் கழுத்தை பிடித்தது. ஐயோ! கொக்கு துடித்தது. கொக்கு பயந்து போய்விட்டது. நான் உன்னை மீண்டும் குளத்துக்கு அழைத்துச் செல்கிறேன் என்று கூறியது. நண்டு கொக்கின் கழுத்தை பிடித்தவாறே, அதுதான் சரியான தீர்வு என்றது. கொக்கு மீண்டும் குளத்துக்கு வந்தது. நண்டு மீன்களுக்கு உண்மையைச் சொன்னது. தந்திரம் நல்லதற்காகவே பயணிக்க வேண்டும், மோசடிக்கு அல்ல என்று மீன்கள் சந்தோஷமாக குதித்தன. நண்டு புத்திசாலித்தனத்தால் தன்னையும் மற்ற மீன்களையும் காப்பாற்றியது. தந்திரம் ஒருவருக்கு பயனளிக்கலாம், ஆனால் அது எப்போதும் நீண்ட நாள் நீடிக்காது. நம் மூளையையும் நேர்மையும் பயன்படுத்தினால் நம்மை ஏமாற்ற வருபவர்களை வெற்றி கொள்ளலாம்.